இந்த எச்ச பையன் சீமானு அண்ணா யாரு தெரியுமா? யாரும் கல்வி கற்றுக் கொடுக்காமல் உதவாமலேயே டிகிரி முடித்தவராம். பெரியாரிடமே பிரிந்து வந்து ஒரு தலைவராக மாறியவர் அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணி போல அண்ணாவை பெரியாருக்கு எதிராக இன்றைக்கு நிறுத்துறான். ஒருத்தன் முதலமைச்சராகி உங்களுக்கு நாடு வாங்கி கொடுப்பான் அப்படின்னு நீங்க நம்புவீர்கள்னா உங்களை போன்ற முட்டாள்கள் யாரும் கிடையாது அப்படின்னு தான் நான் பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. நீங்க என்னன்னாங்க, பார்ப்பனர்கள் சிறுபான்மைன்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையில் பார்ப்பனர்களை விட சிறுபான்மையர் யாருன்னா முற்போக்கு பேசக்கூடிய நாம் தான். ஏன்னா பெரியார் தான் சொல்லுவாரு, மூணு சதவீதம் இருக்கானா மூணு சதவீதமே அந்த இனத்திற்காக யோசிப்பான். ஆனா மீதம் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்திற்காக யோசிக்கக்கூடியவர்கள் நம்ம சதவீதம் எடுத்துட்டா ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டோம். ஆனா நாங்க ஒரு நாளும் பிரபாகரன் அவர்களை திட்ட மாட்டோம். தமிழ்நாட்டுக்கான தமிழ் தேசிய தலைவர் பெரியார், தமிழீழத்திற்கான தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிற புரிதல் எங்களுக்கு உண்டு. Periyar versus Prabhakaran, Periyar versus Ambedkar, Periyar versus V U C, Periyar versus Vallalar, Periyar versus Bharathidasan, கடைசிக்கு பெரியார் விசஸ் பெரியாருடைய பெருந்தொண்டரான ஆனைமுத்து வரைக்கும் வந்துட்டாங்க.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள தோழர் அனைவருக்கும் நன்றி. ஏன் வேண்டும் பெரியார் அப்படிங்கிற இந்த தலைப்பானது தமிழ்நாட்டுக்கு பெரியார் ஏன் தேவை அப்படின்னு தான் பெரும்பான்மையாக பார்க்கப்படுது. ஆனால் இன்னொரு தமிழர் நிலமான ஈழத்திற்கும் பெரியார் ஏன் தேவை அப்படிங்கிற அந்த புள்ளியில் பேசலாங்கிற புள்ளிக்கு வந்திருக்கேன். காரணம், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு புலிகள் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் தலைமை இல்லாமல் போன காரணத்தால் இந்திய உளவுத்துறையான ராவால் உருவாக்கப்பட்ட சீமானை இன்றைக்கு ஒரு பகுதி ஈழத்தமிழர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அது கூட போய் தொலையிட்டும். தலைவராக ஏற்றுக்கொண்டதோடு இல்லாமல் ஈழ விடுதலைக்கு சிங்களர்களை விட மிகப்பெரிய எதிரி யாருன்னா ஆரிய பார்ப்பனர்கள் தான். சிங்களர்கள் கூட பாவம் பார்த்து ஈழ விடுதலையை கொடுத்துருவாங்க. ஆனால் ஒருபோதும் ஆரிய பார்ப்பனர்கள் ஈழ விடுதலையை அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்பேற்பட்ட ஆரிய பார்ப்பனர்களை பார்ப்பனர்கள் பச்சை தமிழர்கள், பார்ப்பனர்கள் எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க அப்படின்னு பார்ப்பனர்களை ஏற்றுக்கொண்டுள்ள சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு உலாவக்கூடிய ஈழத்தமிழர்கள் உண்மையில் ஆரியம்னா என்ன, பார்ப்பனியம்னா என்னங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாத காரணத்தால் தான் பார்ப்பனர்களை ஏற்றுக்கொண்டுள்ள சீமானை ஆதரிக்கிறாங்க. ஆக அந்த ஈழ விடுதலைக்கு முதல்ல பார்ப்பனர்கள் எந்த அளவுக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிற வரலாற்றை நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்றைக்கு சீமானை ஆதரிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டு வரலாற்றை விடுங்க, ஈழ வரலாறே தெரியாத தற்குறிகளாகத்தான் இருக்காங்க.
நீங்க அனிதா பிரதாப் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன், அப்போது தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை சந்தித்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் தலைவர் பதிவு செய்கிறார், ஒருபோதும் இந்தியாவானது எங்களுடைய விடுதலை ஆதரிக்காது அப்படின்னு பதிவு செய்தவுடன் அனிதா பிரதாப் கேட்குறாங்க, என்னங்க எப்படி சொல்றீங்க, இந்தியா தான் உங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குது, ஆனா இந்தியா உங்களுடைய விடுதலை ஆதரிக்காதுன்னு இப்பவே நீங்க ஏன் முன்முடிவுக்கு வரீங்கன்னு சொன்னபோது தலைவர் அவர்கள் பதிவு செய்கிறார், இந்தியா ஒரு துணைக்கண்டம், அங்க பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்றாங்க, ஆக பல்வேறு தேசிய இனங்கள் வாழக்கூடிய இந்தியாவில் இந்தியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாங்கள் பிரிவினை பெற்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கு அது ஒரு உந்துதலாக மாறும், இந்தியாவானது துண்டாக போகுங்கிற பயமானது இந்திய பார்ப்பனர்களுக்கு உண்டு அப்படின்னு தேசிய தலைவர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்தில் பதிவு செய்கிறார். கூடுதலாக இன்றைக்கு எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இதே இந்திய இராணுவமானது எங்களுக்கு எதிராக திரும்பும் அப்படின்னு அவர் பதிவு செய்தார். அவர் சொன்னது போலவே அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல இந்திய அமைதிப்படையானது ஈழத்துக்கு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜா ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தத்தின்படி இந்திய இராணுவமானது ஈழத்திற்குள் போகுது. நீங்க இந்திய இராணுவமானது ஈழத்திற்கு போனது ஒட்டுமொத்த இந்தியர்களும் இந்திய அதிகாரிகளும் உட்கார்ந்து எடுத்த முடிவு கிடையாது. மாறாக M K Narayanan, J N தீட்சித்துங்கிற இரண்டு பார்ப்பனர்கள் உருவாக்கிய ஒப்பந்தம் தான் அது. ஆக அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தமானது போடப்படுது. அதன் தொடர்ச்சியாக தலைவர் பிரபாகரன் அவர்களை ஈழத்திலிருந்து தனி விமானத்தின் மூலம் டெல்லிக்கு அழைத்து கொண்டு வந்து டெல்லி அசோகா ஹோட்டல்ல J N Dikshit, M K நாராயணன்கிற இரண்டு பார்ப்பனர்கள் நீங்க இந்த ஒப்பந்தத்திற்கு உடன்படணும், தனிநாடெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க ஈழத்திற்குள் வந்து நாங்க அங்க ஒரு மாநில கட்டமைப்பை உருவாக்குவோம் அப்படின்னு பிரபாகரன் அவர்களை மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பிரபாகரன் அவர்களும் இந்தியாவை பகைத்து கொண்டு நம்மால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொள்கிறார். அதுவும் எந்த நிபந்தனையோடுனா, நாங்கள் ஆயுதத்தை கீழே இடுகிறோம், ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய பாதுகாப்பை இந்தியாவானது உறுதி செய்யுங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் ஆயுதத்தை தற்காலிகமாக மௌனிக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. ஆக இது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்க இன்னொரு பக்கம் இந்திய பார்ப்பனியமானது, நீங்க அன்றைக்கு வெறுமனே புலிகள் மட்டும் கிடையாது, E P R L F, PLOTE, TELO, E P R L F, E N T L F அப்படிங்கிற பல அமைப்புகள் இருந்துச்சு. அவர்களிடம் ஆயுதங்களை கொடுத்து புலிகளை அழிப்பதற்கான நகர்வை செய்தது M K Narayanan, J N தீட்சித்துங்கிற இரண்டு பார்ப்பனர்கள்.
இன்னொரு பக்கம் நீங்க ஈழத்தில் இலங்கையில் ஜெயவர்தனா போய் அடுத்தது பிரேமதாசா வரார். பிரேமதாசாவானவர் அடிப்படையிலேயே இந்திய எதிர்ப்பு மனநிலையுடையவர். அந்த பிரேமதாசா இந்திய அமைதிப்படையானது ஈழத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்கிறார். ஆக அவர் அறிவித்ததின் தொடர்ச்சியாகங்க பிரேமதாசாவினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய ரா அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை விலைக்கு வாங்குறாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு ஆட்சியை கவிழ்க்கணும்னா எதிர்க்கட்சியை விலைக்கு வாங்குவாங்க, பேரம் பேசுவாங்க, இப்படி பல விடயங்கள் நடக்கும் பார்த்தீங்களா. அப்படி இலங்கைக்குள் பிரேமதாசா இருக்கக்கூடாதுங்கிற முடிவை எடுத்து இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் பிரேமதாசாவுக்கு எதிராக இந்த காய் நகர்த்துதலை செய்யறாங்க. ஆக இது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க புலிகளுக்கு எதிரான போரை இந்திய அமைதிப்படை ஒரு பக்கம் நடத்தி கொண்டே இன்னொரு பக்கம் பிரேமதாசா தங்களை எதிர்க்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் புலிகளை அணுகி நீங்க பிரேமதாசாவுக்கு எதிராக போரிடுங்க அப்படின்னு இந்திய உளவுத்துறை அதிகாரிகளான பார்ப்பனர்கள் பணிக்கிறாங்க. அதை புலிகள் நிராகரிக்கிறாங்க. இதுல வரலாற்றில் பெரிய அளவில் பதிவு செய்யப்படாது என்னன்னா, நீங்க ஒரு கட்டத்தில் பிரேமதாசாவும் புலிகளும் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு புலிகளினுடைய வலியுறுத்தல் வலியுறுத்தலின்படி இந்திய அமைதிப்படையானது ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்றொழித்துள்ளது அப்படிங்கிறத ஒரு கூட்டறிக்கையாக சிங்களமும் புலிகளும் சேர்ந்து இந்தியத்துக்கு எதிராக வெளியிட்டிருக்காங்க. நீங்க நம்மளுடைய புரிதலின்படி சிங்களர்கள் தான் தமிழர்களுக்கான பிரதான எதிரி ஈழத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைச்சிருக்கோம். ஆனா சிங்களத்தை விட பெரிய எதிரி ஆரிய பார்ப்பனர்களாகத்தான் ஈழத்தில் இருந்திருக்காங்க. அதற்கு சாட்சி தான் இந்த கூட்டறிக்கை. நீங்க சிங்களம் தமிழர்களை கொன்னுட்டு தான் இருந்துச்சு. ஆனா அந்த சிங்களத்தோடு சேர்ந்து இந்திய அமைதிப்படைக்கு எதிராக ஒரு கூட்டறிக்கையை விடுறாங்கன்னா சிங்களத்தை விட பெரிய எதிரியாக, பெரிய ஆபத்தாக புலிகள் இந்திய பார்ப்பனர்களை தான் பார்த்தாங்க. நீங்க அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் ஒரு இடத்துல பதிவு செஞ்சிருக்கார். ஈழத்தில் இருந்தபோது நீங்க தலைவர் அவர் தலைவர் அவர்கள் அண்ணன் கிட்ட பதிவு செஞ்சிருக்கார், ராமகிருஷ்ணன் கிட்ட. ஆனா நான் கூட ஆரம்பத்தில் நினைப்போம் நீங்க பாப்பான் பாப்பான்னு திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்போ நீங்க நடப்பதை வச்சுதான் எங்களுக்கு தெரியுது, எங்களுடைய நிலத்திற்கும் எதிரி பார்ப்பனர்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன அதிகாரிகள் தான் எங்களை அழித்தொழிப்பதற்கான எல்லா வேலையிலும் ஈடுபட்டிருக்காங்க. பெரியார் எதன் எதன் அடிப்படையில் பார்ப்பனர்களை எதிர்த்தாருங்கிறத நாங்கள் புரிந்து கொண்டோம் அப்படின்னு பிரபாகரன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கார். நீங்க இதெல்லாம் ஒரு பக்கம் பேரலா நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கங்க புலிகள் சகோதர யுத்தம் நடத்தினாங்க அப்படிங்கிறது தான் புலிகள் மீது வைக்கப்பட்ட பிரதான குற்றச்சாட்டு தொண்ணூறுகள்ல.
பலரும் என்ன புரிஞ்சுக்குவாங்கன்னா, புலிகள் தாங்கள் மட்டுமே இந்த போரை நடத்த வேண்டும், மற்றவர்களெல்லாம் அழித்தொழிச்சாதான் தாங்க ஒன் மேன் ஆர்மியா இருக்க முடியுங்கிற புள்ளியில் சகோதர யுத்தம் நடத்தி மற்றவர்களை அழிச்சாங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா மாறாக என்ன நடந்துச்சுன்னா, இபிஆர்எல்எஃப், பிளாட்டு, டெலோ போன்ற அமைப்புகளை இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் தங்களுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவர்களிடமும் அதிநவீன ஆயுதங்கள், இனி என்னன்னா இந்திய இராணுவத்திடமே இல்லாத ஆயுதங்களை அந்த போட்டி குழுக்களிடம் கொடுத்து புலிகளுக்கு எதிராக கொடுத்து போர் செய்ய வைத்தது இந்திய பார்ப்பனியம். நீங்க இதனுடைய உச்சம் என்னன்னாங்க, நீங்க உமா மகேஸ்வரன் பிளாட்டினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்களை ரா அதிகாரிகள் கொழும்புல வச்சு சந்திக்கிறாங்க. சந்திச்சு நீங்க சிங்களர்கள் அதிகமாக கூடக்கூடிய தேட்டர்கள்ல துப்பாக்கிச்சூடு நடத்துங்க, வெடிகுண்டு வைங்க அப்படின்னு இந்திய உளவுத்துறை அதிகாரிகள், பார்ப்பன இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் உமா மகேஸ்வரன் அவர்களை பணிக்கிறாங்க. அவர் அதை மறுக்கிறார். உளவுத்துறை அதிகாரிகளுடைய நோக்கம் என்பது பல நூறு சிங்களர்கள் கொல்லப்பட வேண்டும், அந்த பழியானது புலிகள் மீது புலிகள் மீது விழ வேண்டும் அப்படிங்கிற புள்ளியில் இந்த வேலையை செய்கிறாங்க. ஆக இப்போ நான் எவ்வளோ லிஸ்ட் இப்போ நான் சொன்ன எல்லாமே புலிகளுக்கு எதிராகத்தான் இத்தனை நாட்களாக நம்மால் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இது அத்தனையும் பின்னாலே இருந்து இயக்கியது இந்திய ஆரிய பார்ப்பனர்கள். நீங்க பிரேமதாசாக்கு வந்துடுற, பிரேமதாசானவர் முழுவதும் இந்திய எதிர்ப்பு மனநிலையோட செயல்படுறார். ஒரு கட்டத்தில் பிரேமதாசாவினுடைய ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில இந்திய இராணுவமானது, இந்திய உளவுத்துறையானது தோல்வியுடுது. அதன் நீட்சியாக ஜனநாயகம் காக்கப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பேரணி மாநாட்டை ஜெயவர்தனா நடத்துறார். அந்த மாநாட்டில் ராங்கிறத அவர் நேரடியாக சொல்ல, அந்நிய சக்தியால் நான் கொல்லக்கூடப்படலாம் அப்படின்னு ஜெயவர்தனை மன்னிக்கணும் பிரேமதாசா பதிவு செய்த அடுத்த சில நாட்கள்ல பிரேமதாசா கொல்லப்படுகிறார். அந்த பழியும் புலிகள் மீது போடப்படுது. ஆக அதற்கு கொஞ்சம் ரீவைண்ட் வாங்க, ஒரு ஒரு மாசம் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி பிரேமதாசா இந்திய இராணுவமானது அடுத்த மூன்று மாதத்தில் வெளியேற வேண்டும் அப்படிங்கிற கட்டளையிடுறார். ஏன்னா ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தத்தின்படி இலங்கை அதிபர் கண்ட்ரோல்ல தான் இந்திய இராணுவமானது அங்கே இருக்கணும். ஆக அவரே இந்திய இராணுவமானது இந்த மண்ணை விட்டு வெளியேறணும்னு அவர் அறிவித்த அடுத்த மூன்று நான்கு நாட்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பன்னெண்டாம் தேதி தமிழ் தலைவர்களான அமிர்தலிங்கமும் யோகேஸ்வரனும் கொல்லப்படுறாங்க. அடுத்த ஐந்து நாட்கள்ல ஜூலை பதினாலாம் தேதி பதினேழாம் தேதி பிளாட்டினுடைய தலைவரான உமாமகேஸ்வரன் கொல்லப்படுறார். ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மாத்தையாவால் தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டாருங்கிற செய்தியை பரப்புறாங்க. இந்திய ராணுவமானது ஈழத்தை விட்டு வெளியேறணும்னு சொன்ன அடுத்த சில நாட்கள்ல இத்தனையும் நடக்குது. காரணம், இலங்கையில் ஒரு அசாதாரணமான சூழல் இருக்கு, ஆக நாங்க இலங்கைக்குள் இருந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற இதை நிறுவனம்ங்கிற அடிப்படையில் இத்தனை கொலைகளை இந்திய உளவுத்துறை நடத்திவிட்டு அந்த பழியும் புலிகள் மீது போடப்படுது. நீங்க அதன் தொடர்ச்சியாக பிரேமதாசா கொல்லப்படுகிறார், அந்த பழி புலிகள் மீது போடப்படுது. அதன் தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் இந்திய அமைதிப்படையானது வெளியேறுது. இந்திய அமைப்படையானது கப்பல் வழியாக வந்து சென்னைக்கு தான் வந்து இறங்குது. அங்கே தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களை வரவேற்கல அப்படிங்கிறது வரலாறு. இதில் இன்னொன்று நம்ம பேசப்படாத வரலாறு என்னன்னா, அப்படி வந்த இந்திய அமைதிப்படையானது இபிஆர்எல்எஃப்ஐ சேர்ந்த ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தைந்து பேர்த்தை, இஎன்டிஎல்எஃப்ஐ சேர்ந்த எழுநூத்தி முப்பத்தாறு பேர்த்தை தமிழ்நாட்டுக்குள் கூட்டிட்டு வந்து இங்கே ஒரு கலகம் நிகழ்த்தி புலிகளையும் அழித்தொழிக்கலாம், கூடுதலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியும் கவிழ்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ரா உளவுத்துறை அதிகாரிகளானவங்க ஈழத்தை சேர்ந்த துரோகிகளாக மாறிப்போன அல்லது பார்ப்பனர்களின் சூழ்ச்சியில் வீழ்ந்த இந்த அமைப்புகளை சேர்ந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்த்த தமிழ்நாட்டுக்குள்ள இறக்கறதுக்காக கப்பல் வழியில கூட்டிட்டு வராங்க. இந்த செய்தியானது இந்திய தமிழ்நாட்டு உளவுத்துறைக்கு தெரிந்து நீங்க அவங்க கடல் மார்க்கமாக தமிழ்நாட்டுக்குள் நுழைவதை தடுக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக ரா அதிகாரிகள் அவர்களை கேரளாவுக்கும் ஒரிசாவுக்கும் கூட்டிட்டு போய் தங்க வைக்கிறாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் பயந்தது போலவே கலைஞர் அவர்களுடைய பார்வைக்கு வராம அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரப்படுறாங்க. அதன் பிறகுதான் பத்மநாபா உள்ளிட்ட பல கொலைகள் இங்கே நடந்துச்சு. இதில் என்னன்னா, தமிழக சட்டமன்றத்தில் கலைஞர் அவர்கள் ரா உளவுத்துறை அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை கவிழ்க்கணும், தமிழ்நாட்டை சீர்குலைக்கணுங்கிற அடிப்படையில் இப்படி ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னு இந்திய உளவுத்துறை மீது கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். ஆக அதே போலங்க சந்திரசேகரனுடைய ஆட்சி, வி பி சிங்கனுடைய ஆட்சியின் தொடர்ச்சியாக சந்திரசேகரனுடைய ஆட்சி, அந்த சந்திரசேகரனுடைய ஆட்சியில் தான் திமுக ஆட்சியானது கவிழ்க்கப்படுது. எதன் அடிப்படையில் இந்த எம் கே நாராயண்கிற பா பார்ப்பனர் வி பி சிங் ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் புலிகள் ஊடுருவல் அதிகமாக இருக்கு, புலிகளோடு திமுக மிக நெருக்கிய தொடர்புல இருக்குங்கிற ஒரு ரகசிய அறிக்கையை தயார் செய்து வெளியுறவுத்துறைக்கு அனுப்புறார். ஆனா என்ன கால கொடுமைனா அன்றைக்கு பிரதமராக இருந்த வி பி சிங்குக்கு எம் கே நாராயணன் இப்படி ஒரு அறிக்கை தயார் செய்து கொடுத்தாருங்கிறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிறத பின்னாட்கள்ல திமுக ஆட்சியெல்லாம் கவிழ்க்கப்பட்ட பிறகு ஜெயின் கமிஷன் முன்னாடி வி பி சிங் இதை பதிவு செய்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, ஈழத்தில் பிரேமதாசாவுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக, ஈழத்தில் புலிகளை அழிப்பதற்காக, அந்த புலிகளை வைத்து பிரேமதாசாவை அழிப்பதற்காக நீங்க போட்டி குழுக்களை உருவாக்கி அந்த போட்டி குழுக்களை வைத்து புலிகளை அழிப்பதற்காக அந்த போட்டி துரோக குழுக்களை தமிழ்நாட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்காக அப்படி கூட்டிட்டு வந்தவர்களை வைத்து கொலை நடத்தி திமுக ஆட்சியை கவிழ்த்த இந்த எல்லா வேலையும் செய்தது ஆரிய பார்ப்பனர்கள். இந்த எந்த வரலாறும் தெரியாம பார்ப்பனர்களை பச்சை தமிழர்கள் ஏற்றுக்கொண்டுள்ள சீமான் பின்னாடி இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் போய் நிக்கிறீங்கன்னா நீங்க தேசிய தலைவர் பிரபாகரன் அவருடைய பேரை உச்சரிக்க கூட தகுதியற்றவர்களாகத்தான் இருக்கீங்க. நான் சொல்றது சீமானை ஆதரிக்கக்கூடிய அந்த சிறு கூட்டத்தை சொல்றேன், ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களை கிடையாது. ஆக ஈழத்தமிழர்களுக்கு உண்மையிலேயே அரசியல் அறிவுன்னு ஒன்று இருந்தா இனிமேலாச்சும் இந்த வரலாற்றை தெரிந்து கொண்டு சிங்களத்தை விட உங்களுக்கான எதிரி ஆரிய பார்ப்பனர்கள் தான் அப்படிங்கிற புரிதலுக்கு வாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் தமிழை நாடணியணும், அவன் கன்னடன் மலையாளின்னு. ஆனா பாப்பானை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்களும் சூத்திர பையன்தான், ஈழத்தில் இருக்கக்கூடிய நீங்களும் சூத்திர பையன்தான். ஆக சூத்திரன் நாடடைவதற்கு பார்ப்பான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டான். ஆக பார்ப்பனியம்னா என்ன, ஆரியம்னா என்ன, அந்த ஆரியமும் பார்ப்பனியமும் எப்படி தமிழர்களை இத்தனாயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்குது அப்படிங்கிற இந்த எல்லா வரலாற்றையும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும்னா முதல்ல நீங்க பெரியாரை படிக்கணும். நீங்க பெரியாரை படிக்காம இந்தி எப்ப நான் இப்போ உளவுத்துறையோட வேலையை சொன்னேன் பார்த்தீங்களா? நீங்க உமா மகேஸ்வரனை தன்னுடைய ஆளாக மாற்றிக்கொண்டது, நீங்க டக்ளஸை தன்னுடைய ஆளாக மாற்றிக்கொண்டது, மாத்தையாவை தன்னுடைய ஆளாக மாற்றிக்கொண்டது, நீங்க இப்படி பின்னாட்கள்ல கருணா, இப்படி இத்தனை பேர்த்தை உருவாக்கியது போல இன்றைக்கு இந்திய உளவுத்துறை தான் சீமானையும் உருவாக்கியுள்ளது. நீங்க நம்ம ஏதோ உளவுத்துறை ராங்க அப்படின்னு சொன்னா சிம்பிளா நினைச்சுக்கிறோம். அதன் பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாற்றில் இருக்கு. ஈழத்தில் என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவு செய்யக்கூடிய புள்ளியில் ஆரிய பார்ப்பன அதிகாரிகள் தான் இருந்திருக்காங்க. எம் கே நாராயணன், நீங்க ஜெயன் தீட்சித், சிவசங்கர மேனன், நிருபமா ராவ், இப்படி இந்த பார்ப்பன பியூரோக்ரசி தான் ஈழம் அமைய விடாம இத்தனை ஆண்டு காலமாக தடுத்து கொண்டுள்ளது. இனிமேலும் ஈழத்தை தடுப்பவர்களாக அவர்கள் தான் இருப்பாங்க. ஆக நீங்க புலிகள் ஆயுதம் ஏந்தி இந்திய அமைதிப்படையை எதிர்த்து சண்டையிட்ட போது ஈழம் சாத்தியம் கிடையாதுன்னா அந்த இந்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு ஒருத்தன் முதலமைச்சராகி உங்களுக்கு நாடு வாங்கி கொடுப்பான் அப்படின்னு நீங்க நம்புவீர்கள்னா உங்களை போன்ற முட்டாள்கள் யாரும் கிடையாது அப்படின்னு தான் நான் பதிவு செய்ய வேண்டியது இருக்கு.
நீங்க ஒரு மாநில முதலமைச்சர் பதவியால் தனிநாடு சாத்தியம்னாங்க. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தத்தின்படி நீங்க அங்கேயே வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கான முதலமைச்சரா என்னைக்கும் ஆயிருப்பாரு. ஆக முதலமைச்சர் பதவியை வச்சு நாக்கு கூட வலிக்க முடியாது அப்படிங்கிறது தேசிய தலைவருக்கு தெரியும். ஆக இன்றைக்கு நீங்க எங்களுக்கான அரசியல் தலைவர்கள் அப்படின்னு நீங்க பின்பற்றக்கூடிய சீமான் பிரபாகரனுடைய வழித்தோன்றல் கிடையாது, மாறாக மாத்தையாவினுடைய நீட்சி, உமா மகேஸ்வரனுடைய நீட்சி, கருணாவின் நீட்சி. ஆக உளவுத்துறை அதிகாரிய உளவுத்துறை அதிகாரிகளால் கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு ரா ஏஜென்ட்டை உங்களுக்கான தலைவர்கள் நீங்க மடைமாற்றிக்கொண்டு உங்களுடைய ஈழ விடுதலையை நீங்க அழிச்சு கொண்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க என்னன்னாங்க, ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை மறந்துட்டாங்க. நான் மறுபடியும் அடிக்கோடிட்டு சொல்றேன், சீமானை ஆதரிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை மறந்துட்டாங்க, சிங்கள பேரினவாதத்தை மறந்துட்டாங்க, ராஜபக்சேவை மறந்துட்டாங்க, தனி நாட்டுக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டாங்க, இனப்படுகொலைக்கான நீதி கோரலை மறந்துட்டாங்க. அது எல்லாம் விட்டுட்டு சீமான் எங்களுக்கான தலைவருங்க, அந்த சீமான் பெரியாரை எதிர்க்கிறாங்க, நாங்களும் பெரியாரை எதிர்க்கணும், பெரியாரை எதிர்க்கிறீங்க. இன்னொரு பக்கம் அந்த சீமான் ஹெச் ராஜாவை பேரறிஞர்னு சொன்னா அதை ஆமோதிக்கிறீங்க. இப்படியான புள்ளிக்கு நீங்க இன்னைக்கு சென்றிருப்பதற்கான காரணம் என்பது நீங்கள் இந்திய உளவுத்துறை விரித்த வலையில் விழுந்துட்டீங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆனா தமிழ்நாட்டில் பார்ப்பனியம்னா என்ன, ஆரியம்னா என்ன அப்படிங்கிறத நன்கு உணர்ந்த நாங்கள் என்றைக்கும் உளவுத்துறை நினைப்பதை நாங்கள் செய்ய மாட்டோம். உளவுத்துறை இன்னைக்கு நினைக்கிறது நாங்க திருப்பி பிரபாகரனை திட்டணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம், அதுதான். ஆனா நாங்க ஒரு நாளும் பிரபாகரன் அவர்களை திட்ட மாட்டோம். காரணம், தமிழ்நாட்டுக்கான தமிழ் தேசிய தலைவர் பெரியார், தமிழீழத்திற்கான தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிற புரிதல் எங்களுக்கு உண்டு. நீங்க பிரபாகரனை திட்டுற காரணத்தால் நாங்க திரு மன்னிக்கணும், நீங்க பெரியாரை திட்டுற காரணத்தால் திருப்பி நாங்க பிரபாகரனை திட்டணும் அப்படின்னு ஒரு நாளும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் எங்க அண்ணன்களுடைய பாசறையில் வளர்ந்தவங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு புலிகளே இல்லாத சூழல்ல புலிகளின் பெயரை சொல்லி ஒரு அரசியல் இங்க நடக்குதுன்னா அதற்கு புலிகள் பொறுப்பேற்க முடியாதுங்கிற புரிதல் எங்களுக்கு இருக்கு. நீங்க பெரியாருக்கு எதிராக பிரபாகரன் மட்டும் இல்ல, Periyar versus Prabhakaran, Periyar versus Ambedkar, Periyar versus V U C, Periyar versus Vallalar, Periyar versus Bharathidasan, கடைசிக்கு பெரியார் விசஸ் பெரியாருடைய பெருந்தொண்டரான ஆனைமுத்து வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ அண்ணா நினைவு நாள் வந்துச்சு. அண்ணா நினைவு நாள்ல அண்ணா மணியன் இருக்கார், மன்னிக்கணும், இருந்தாலும் அந்த வார்த்தையை பதிவு பண்ணிக்கிறேன். இந்த எச்சப்பையன் சீமானு அண்ணா யார் தெரியுமா? யாரும் கல்வி கற்க கற்றுக் கொடுக்காமல் உதவாமலேயே டிகிரி முடித்தவராம்.
அண்ணா யாரு தெரியுமா? பெரியாரிடமே பிரிந்து வந்து ஒரு தலைவராக மாறியவர் அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணி போல அண்ணாவை பெரியாருக்கு எதிராக இன்றைக்கு நிறுத்துறான். ஆக நீ யாரா வேணா நிறுத்து, நாங்க ஒருபோதும் பிரபாகரன் அவர்களை திட்டமாட்டோம், அம்பேத்கரை திட்டமாட்டோம், வஉசியை திட்டமாட்டோம், வள்ளலாரை திட்டமாட்டோம். நீ பெரியாருக்கு எதிராக யாரை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவர்களும் எங்களுக்கான தலைவர் தான் அப்படிங்கிற புரிதலோடு அத்தனையும் சுபகரிக்கக்கூடிய வேலையைத்தான் நாங்கள் செய்வோம். ஏன்னா பார்ப்பனியத்திடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அப்ப அதுதான். நீங்க பார்ப்பனியம் தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத அம்பேத்கரை எங்களுக்கான தலைவர்னு சொல்லும் போது எங்களுக்காக உழைத்த இந்த தலைவர்களை நாங்க ஏன் எதிர்க்கணும்? நாங்கள் ஒருபோதும் இந்திய உளவுத்துறையினுடைய எதிர்பார்ப்பின்படி தலைவர்களுக்குள்ளான இந்த சண்டைக்கு முகம் கொடுக்க மாட்டோம். நீங்க எதிர்த்தரப்பு செய்யும். நீங்க பிரபா பெரியாரை வச்சுட்டு பிரபாகரனை வச்சுட்டு பெரியாரை திட்டுங்க, அம்பேத்கரை வச்சுட்டு பெரியாரை திட்டுங்க, யாரை வேணா கொண்டு வாங்க, திருப்பி நாங்க அந்த தலைவரை திட்ட மாட்டோம், அவர்களை எதிர்க்க மாட்டோம். மாறாக இந்த வேலையை செய்யக்கூடிய இந்திய உளவுத்துறையினுடைய கண்காணி பசங்களினுடைய அரசியல் அஸ்தமனத்திற்கான வேலையை நாங்கள் செய்வோம். நீங்க என்னன்னாங்க, பார்ப்பனர்கள் சிறுபான்மைன்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையில் பார்ப்பனர்களை விட சிறுபான்மையர் யாருன்னா முற்போக்கு பேசக்கூடிய நாம் தான். ஏன்னா பெரியார் தான் சொல்லுவாரு, பாப்பானாக பிறந்த அத்தனை பேருமே போராளி. மூணு சதவீதம் இருக்கானா மூணு சதவீதமே அந்த இனத்திற்காக யோசிப்பான். ஆனா மீதம் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்திற்காக யோசிக்கக்கூடியவர்கள் நம்ம சதவீதம் எடுத்துட்டா ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டோம். ஆக அப்படிதான் நாம் இருக்கோம். ஆக எம் கே நாராயணன், சிவசங்கர மேனன், நீங்க யாரை வேணா கொண்டு வாங்க, நாங்க பெரியாரை கொண்டு, அம்பேத்கரை கொண்டு, அவர்கள் வழியில் வந்த அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை கொண்டு, அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களை கொண்டு பார்ப்பனியத்தினுடைய சதியை முறியடித்து அவர்களுடைய லெகசியை நாங்க தொடருவோம். ஏன்னா முப்பது ஆண்டு காலமாக ஈழத்திற்கு உழைச்சாங்க. நாங்க அதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்க என்ன வேணா உழைச்சுக்கோங்க, ஆனா அவங்க பெரியாரை திட்டுறனால நாங்க பிரபாகரனை திட்டுவோம், ஈழத்தை எதிர்ப்போங்கிற புள்ளிக்கு நகர மாட்டோம். நாங்களும் பார்ப்பனர்களை விட வியூகம் அமைத்து எங்களுக்கான தலைவர்களை நாங்கள் என்றைக்கும் போற்றுவோம். நீங்கள் நினைப்பது ஒரு நாளும் நடைபெறாது அப்படிங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.